வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்னைக்கு அருமையான சூப்பரான ஒரு கடை ஒன்று லீஸுக்கு வந்திருக்குங்க. அதாவது கும்பகோணத்தில் மெயினான ஏரியா செட்டி மண்டபம். செட்டி மண்டபத்துலேருந்து உள்ள இந்த பைபாஸ் தாங்க. இந்த பைபாஸ் திருநாகேஸ்வரம் போய் கனெக்ட் ஆகுது. நான் அதுவும் இல்லாமல் நாச்சியார் கோயில் போய் கனெக்ட் ஆகுது. அதில் பாலத்துக்கு முன்னாடியே இந்த கடை வந்து அமைஞ்சிருக்குங்க. ஏழு லட்ச ரூபா லீஸு தாங்க. அருமையான கடை. டீ கடை வைக்கலாம், பிரியாணி கடை வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஐடி பார்க் மாரி ஐடி கடை, ஐடி சென்டர் வைக்கலாம். அப்படியும் இல்லையா வே ஏதானும் ட்ராவல்ஸ் வைக்கலாம். அப்படி ஒரு லொக்கேஷன், அருமையான லொக்கேஷனில் இந்த கடை அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த கடையை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். ஏழு லட்ச ரூபா லீஸுங்க. அருமையான கடை. ஃப்ரண்ட்டு வந்து ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்பேஸ், பெரிய ஸ்பேஸ் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் இருக்குங்க. மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட் போட்டாங்க. அதுவும் இல்லாமல் பால் சீலிங்கும் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இபி லைன் வந்துருச்சு, வாட்டர் லைன் வந்துருச்சு. உள்ளே கீழே வந்து செப்டிக் டேங்கு ப்ளஸ்ஸு வெஸ்டர்ன் டாய்லெட்டும் வந்துருங்க. டாய்லெட் பாத்ரூமும் கீழே வந்துடும். இந்த லொக்கேஷனில் வந்து டீ கடையோ இல்லை பொட்டி கடையோ இல்லை அல்லது வேறு ஏதேனும் டிரான்ஸ்போர்ட்டு ஆஃபீஸாக இருந்தாலும் சரி லீஸுக்கு தராங்க. வாங்க கீழே எப்படி இருக்குங்கிறத போய் பார்த்துருவோம். ஸ்டெப்பு நல்லா இருக்குங்க. அதாவது ஃப்ளோரிங்லேருந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்கிற மாரி ஸ்டெப்பு போட்டிருக்காங்க. அண்டர் கிரவுண்டில் நல்லாயிருக்கும். வாங்க கீழே போய் பார்த்துருவோம். ஸ்டெப்பும் ரொம்ப கம்மியான ஸ்டெப்பு. அது இல்லாமல் நல்ல சேஃப்டி பர்பஸாக இருக்குது. நல்லா மெட்டல் கிரில்லில் தான் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் அதாவது கீழே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இங்கே கூட சமைச்சு மேலே சப்ளை பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். டீ கடையாக இருந்தால் கூட கீழே வந்து டீ பால் காய்ச்சிக்கிறதோ வடை போடுறதோ எது இருந்தாலும் கீழேயே போட்டுக்கலாம். மேலே அவுட் சைடில் வந்து டேபிளை போட்டு மரத்துக்கிட்ட டேபிளை போட்டு கூட வியாபாரம் பண்ணலாம். அதேமாரி சுச்சுவேஷனில் கடை சூப்பராக கட்டியிருக்காங்க. இது வெளி தோற்றம். இது அருமையான ஏரியா. ஏழு லட்சம் ஏழு லட்ச ரூபா போக்கியம் இருந்தாங்க. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. அருமையான ஒரு கடை. கடை லீஸுக்கு வர்றது பெரிய அபூர்வம். அதுவும் இல்லாமல் பைபாஸில் லீஸுக்கு வர்றது அபூர்வம். நல்ல ஃப்ரண்ட்டு லுக்கு அருமையாக இருக்குது. பக்கத்தில் மரங்கள்லாம் இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
SuccessKarthick YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.